Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மசால் வடை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சுருக்கேன் என்னோடய style இல். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கடலைப்பருப்பு ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு பாருங்கள். காரம் இருக்கிற ரெண்டு குண்டு வரமிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணாதீங்க. மூடி போட்டு மூடி நல்லா விப்பரில் விட்டு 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 நீங்கள் விப்பரில் அரைச்சிங்கன்னா நல்லா கொர கொரப்பாக கிடைக்கும். இதில் முழுசு முழுசாக ஒன்று ரெண்டு பருப்பு தெரியணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. எனக்கு முழுசு முழுசாக அங்கங்கே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சிங்க அப்படின்னா பாதி பருப்பு மசியாமல் அப்படி முழுசு முழுசாக இருக்கணும். மீதி பருப்பெல்லாம் நல்லா கொர கொரப்பாக மசிஞ்சு வரும். இதுதான் மசால் வடைக்கு நல்லா ட்ரிக்காக மாவு அரைக்கணும். மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரம் இருக்கிற ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோல் சீவி சே தேய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு அரைக்கு கருவேப்பிலை எடுத்து சிசரில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அப்படியே வடை கூட சேர்த்து நம்ம மென்று சாப்பிட்றலாம். இப்போ மாவில் ஒரு டீஸ்பூன் கிட்ட சோம்பு ஆட் பண்ணுறேன். மசால் வடைக்கு வாசனை கொடுக்க போகிறதே பார்த்திங்கன்னா இந்த சோம்பு தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பருப்பு வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படின்லாம் நீங்கள் ஊற வைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊறுனா போதும். அதுக்கு மேலே ஊறுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். நமக்கு இந்த மாதிரி ஒன் ஹவர்லேயே நீங்கள் எடுத்து வடை செய்யலாம். அரைச்சி எண்ணெயும் குடிக்காது, அதே நேரத்தில் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும் மசால் வடை. நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லியும் நல்லா வாஷ் பண்ணி ஃபைன் சாப் பண்ணி சேர்க்குறேன். உப்பு இப்போ தான் சேர்க்குறேன் பாருங்கள். அதே மாதிரி மசால் வடைக்கு உப்பு மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக சேருங்க. இந்த மசால் வடை ஸ்வீட்டாக இருந்தால் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வடை தட்டும் போதே சுட சுட சாப்பிட்ருங்க. எனக்கு சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பெரிய பெரிய பாலாக உருட்டி உள்ளங்கை நடுவில் வச்சு ரெண்டு கையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகான மசால் வடை ஷேப் கிடச்சிரும். நானே வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து நாலு வடை தட்டி வச்சுட்டு இப்போ எண்ணெயில் எடுத்து ஒரு ஒரு வடையாக ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. வடைகளை பொறுமையாக போட்டுட்டு அடுப்பை மறுபடியும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வடைகளை நீங்கள் பொரித்து எடுக்கும்போது தான் உள்ளுக்குள்ளே மாவு நல்லா வெந்து வரும். மேலே அந்த மசால் வடையோட ஓடு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி ஒன் ஒரு செகண்டு கழித்து நீங்கள் வடையை வந்து திருப்பி விடுங்க. போட்டுட்டு உடனே திருப்பாதீங்க. ஒரு செகண்ட் அது வேகட்டும். வெந்த பிறகு அந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க.
அடுப்பானல நீங்கள் ஹையில் வச்சு போட்டிங்கன்னா என்ன நடக்கும்னா வடை சீக்கிரமாக சிவப்பு நிறம் வந்துடும், தீஞ்சு போயிடும். உள்ளுக்குள்ளே அந்த மாவு வேகவே வேகாதுங்க, அப்படியே மாவாகவே இருக்கும். அதனால் அடுப்பு எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. வடையை போட்டுட்டு கொஞ்சமாக அடுப்பானல கூட்டி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மசாலா வடை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒவ்வொரு வடையாக சிவந்த பிறகு இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. அதே மாதிரி எண்ணெயும் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சுட்டெண்ணெய் வந்து நமக்கு கம்மியாக கிடைக்கும். இப்போ இந்த வடை இரநூறு எண்ணெய் வச்சுருப்பேன். இதை ரெண்டு நாளில் நம்ம யூஸ் பண்ணினோம். தோசைக்கு விடலாம். ரோஸ்ட்டு காய்கறி வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணிங்க, கருணக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரோஸ்ட்டு காய்கறியிலலாம் நீங்கள் சேர்த்து காய்கறி வந்து வறுத்தீங்க அப்படின்னா ரோஸ்ட்டு காய் பண்ணும்போது இந்த மசால் வடையோட வாசனையோட நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பயன்படுத்திடுங்க ரெண்டு நாளில். அதுக்கு மேலே வச்சுக்காதீங்க, ஒரு மாதிரி சுட்டெண்ணெயோட ஸ்மெல்லு வரும். அவ்வளவுதான், ஜம்முன்னு சுட சுட நல்ல எம்மியான கிறிஸ்பியான மசால் வடை. இந்த அளவுக்கு கலர் பார்த்துக்கோங்க, நல்ல கோல்டன் ப்ரௌனாக எடுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முழுசு முழுசாக பருப்பு தெரியுது பார்த்தீங்களா? அதே மாதிரி விப்பரில் விட்டு விட்டு நீங்கள் அந்த மாதிரி கொர கொரன்னு துருவி எடுக்கும்போது தான் பருப்பு பார்த்திங்கன்னா அங்கங்கே முழுசு முழுசாக இந்த வடையில் தெரியணும். இந்த மாதிரி தெரியும் போது தான் வடை வந்து பார்க்குறதுக்கே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினரோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.